இருந்தா இப்படிதான் நடக்கும் வாழ்க்கை.
சொல்லுங்க என்ன பண்ணணும்னு கேளுங்க.
நீ எப்படி சொல்றியோ அப்படிமா வழி.
குறி பார்க்கறேன்னா குறி பார்த்தா கச்சிதமா இருக்கணும்.
ஆமா.
நீ பாட்டுக்கு நான் குறி பார்க்கணும்னு உட்காந்துட்டு வரவங்களை குறி நல்லா வரலைன்னா கூட்டம் வராது.
ஆமா.
அப்புறம் ஏமல குறை சொல்லக்கூடாது. நான் என்ன சரி பண்ணி தர்றது? நீ குறி பார்க்கறவ நீ தான் உன் சாமி கூப்பிட்டு பார்க்கணும். நானும் உன கூட உட்காந்து குறி சொல்ல முடியும். அப்ப என்ன கூட்டிட்டு போனா வரேன், போலாமா?
வாமா.
இப்ப புரிஞ்சுதாடா யாருன்னு தெரிஞ்சுதாடா?
தெரிஞ்சிருச்சுமா.
போட்டுமாடா?
வாமா என் கூட.
வேணாம் வேணாம் வேணாம்.
ஆஹா வேணாம்மா.
நீ எப்படி போயிட்டா நாங்க என்ன வருது?
ஆ
நாங்க எங்க போறோம்?
ஐயா அதுக்கு என்னவோ ஒரு குரு நல்ல குருவா பார்த்து
நாங்க எங்க போவோம்?
அந்த அம்மா மொத மொத நீங்க அப்ப இல்லை இந்த இடத்துக்கு வந்தப்போ அந்த அம்மாவே எனக்கு கொடுத்துருக்க. நான் இருக்கிற உனக்கு உன் பூமுடி மேல வந்து உக்காந்து உனக்கு நான் அருள் வாக்கு கொடுக்குறேன், அந்த இடத்துல உனக்கு வழி பண்ணி
அப்படா ஒரு குருவா ஏத்து அதுக்கு என்ன பண்ணுமா
சரி.
கொடுக்குறேன் போன்னு சொன்னேன்.
பண்ணுங்க.
வந்த தெய்வம் வராத இருந்த தெய்வத்தை 15 நாள்ல வர வச்சு கொடுத்து இன்னைக்கு நல்ல மாதிரி இருக்கிறேன். ஆனா கடன் வச்ச பிரச்சனை வீட்டுல
உன் தெய்வம் அங்காயி, என் தெய்வம் mathurakaali.
ஆமா.
அங்காயி தெய்வத்தை கொண்டு வந்து mathurakaali கிட்ட சொல்லுறியா? ஐயா நான் சொல்றத கேளு.
அவ மடப்புற காளியை தானே வச்சிருக்கிறம்மா.
நான் சுடுகாட்டு கூட போக மாட்டேன், முகம் முழிச்சு கூட ரத்த காவை பார்க்க மாட்டேன், கண்ணு முழிச்சு. எனக்கு பிடிச்ச பொருள் உனக்கு பிடிக்காது, உனக்கு பிடிச்ச பொருள் எனக்கு பிடிக்காது.
இல்ல வீட்டுல சுத்த பூஜை உக்காந்துக்கிறாளேம்மா, பிள்ளைக்கிறாளே.
அப்புறம் பாருண்டா,
சொல்றத கேளுங்க.
என்ன சொல்றாங்கன்னு ஃபர்ஸ்ட் கேட்டுக்கோங்க, அப்புறம் பேசுங்க.
ஆ ஆ.
நான் வன்னியருக்கும் ஐயருக்கும் பிறந்தவன்.
ம்.
யாருக்கு?
வன்னியருக்கு
வன்னியருக்கும் ஐயருக்கும் பிறந்தவங்க.
வன்னியருங்கிற மகனுக்கும், செட்டியார் வன்னியருங்கிற வன்னியருக்கும்
சரி
ஐயப்பா.
ஐயரோடி பொம்பளைக்கும் பிறந்த ஒரு பெண்.
சரி
சரி
என் பேர் முழு பேர் கண்ணகி.
ம்.
சரிம்மா, பூ போடாதீங்க.
இன்னைக்கு அந்த வாக்கு சொல்றேன்.
சரி
சரிம்மா.
சரிம்மா.
அந்த கண்ணகியா பிறந்து கோவலன்கிறவனை ஒருத்தனை தேடி போய் திருமணம் பண்ணிக்கிட்டேன்.
சரிம்மா.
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 அந்த கோவலன் இன்னொரு பெண்ணோட போய் வாழ்க்கையில வாழ்ந்து விளாண்டு அவ பேரு மாதிரி.
சரிம்மா.
சரிம்மா.
கட்டின தாலி கழுத்துல அகர்ல, மஞ்ச கயிறு உருல.
சரிம்மா.
என் கணவனை நான் மீட்டுட்டு வரதுக்குள்ள படாத பாடுபட்டு பரதேசம் போனேன்.
சரிம்மா.
என் கணவனுக்கோசரம் நிக்க இடமில்ல, குந்த தாவல்ல, குடிக்க தண்ணியில போற இடத்துல பல பிரச்சனையை சந்திச்சேன்.
சரி
சரிம்மா.
நடு ஆத்தங்கரையில நாங்க நின்ன நிலைமையில என்னை காப்பாத்துன்னு கேட்டான்.
சரிம்மா.
சரிம்மா.
திருந்தி என் கணவன் மாதிரி அடி ஓட்டப்பட்டு வந்துட்டான், கூட்டிட்டு வந்துட்டேன்.
சரிம்மா.
காலில் இருக்கிற சிலம்பை கழட்டி, அதோ தெரியுது பார் தட்டார் வீடு,
சரி
ஆமா.
அந்த தட்டார் வீட்டுல கொண்டு போய் ஒரு சிலம்பை கழட்டி வித்துருவாங்க. நான் போட்டிருந்தது ராணி போடும் சிலம்பு.
சரிம்மா.
சரிம்மா.
இந்த சத்தம் கேட்குது இல்லையா?
ஆ.
சில பேர் வெள்ளி போடுவான், சில பேர் முத்து போடுவான்,
சரிம்மா. சரிம்மா.
சரி.
ஆமா.
சில பேர் வைரம் போடுவான்.
சரிம்மா.
ஆமா.
சரிம்மா.
புரியுதா?
ஆமா. சரி புரிஞ்சிச்சு.
என் பிள்ளைங்க அந்த மாதிரிதான். உள்ள என்ன போட்டிருக்காங்க இது வரைக்கும் யாருக்கும் தெரியாது.
சரிம்மா.
அப்படியா மற்ற பொருளை கொண்டு போய் அடகு வைக்கும் போது சிலம்பை உடைச்சு பார்த்து கொட்டனா என்ன வந்துச்சு?
சொல்லுங்கம்மா.
சொல்லுமா.
அத்தனை வைரங்கள் வந்துச்சு.
சரிம்மா.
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 அதே போல ராணியோட சிலம்பு மதுரை கோவலனுடைய அரண்மனைக்கு சேர்ந்த ஒரு சிலம்பு, மதுரை மீன் சின்னத்தை சேர்ந்த சிலம்பு ஒண்ணு காணாம போச்சு.
சரிம்மா.
சரிங்கம்மா.
அந்த சிலம்பு தான் இந்த சிலம்பு தட்டார் போய் பேசி கொண்டு போய் அங்க கொடுக்க,
சரிம்மா.
சரிம்மா.
என் கணவனை சிறையில் அடைக்க, 3 நாளுக்குள்ள யாரும் வரலைன்னா தலையை வெட்டி முண்டமா போடுங்கன்னு சொல்ல.
சரிம்மா.
அதே இடத்துல 3வது நாள் ஆத்தங்கரையில இருக்கும்போது என் கணவனை பலி கொடுத்தாங்க.
சரிம்மா.
ஒரு சிலம்ப காலில கழட்டி எடுத்துக்கிட்டேன்.
சரிம்மா.
மதுரை தேசம் மதுரை நகரையே போய் ஆட்டி படைச்சு என் கணவன் உத்தமன் திருடலன்னு சொல்றதுக்கு போராடினேன்.
சரிம்மா.
அந்த இடத்துல செங்கோல் தூக்கிய பாண்டிய மன்னன் இருந்தான்.
சரிம்மா.
மன்னா, என் கணவன் உத்தமன் சொல்லி கேட்டேன். நான் கேட்டேன் உத்தமன்.
கணவன் உத்தமன் சொல்லி
இப்ப சொல்றேன்டா, இன்னைக்கு சொன்ன மாதிரி இருக்குது.
சொல்லுங்க.
என் கணவன் உத்தமன் சொன்ன அந்த இடத்துல.
சரிம்மா.
உனக்கு எதுக்குடா செங்கோல், உனக்கு எதுக்குடா மணி மண்டபம், உனக்கு எதுக்குடா இந்த செங்கோல்னு கேட்டேன்.
சரிம்மா.
எப்படி நீ நம்புறதுன்னு எனக்கு பார்த்து கேட்டான்.
சரிம்மா.
மன்னா, உன் மனைவி கால் சிலம்பெடுத்து உடச்சி பாருங்கன்னு சொன்னேன்.
சரிம்மா.
அவன் மனைவி கால் சிலம்பெடுத்து உடைச்சு பார்த்தாங்க.
சரிம்மா.
அத்தனை முத்துக்கற்கள்.
சரிம்மா.
மன்னா, இன்னொரு சிலம்பெடுத்து உடைச்சு பாருன்னு சொன்னேன்.
சரிம்மா.
மறுகால் சிலம்பெடுத்து உடைச்சு பார்த்தாங்க.
சரிம்மா.
அத்தனையும் மாணிக்க கற்கள். இதோ கேட்டுக்கடா பாண்டிய மன்னா, இப்ப உடைக்கணும் அந்த இடத்துல சிலம்ப உடைச்சேன்.
சரிம்மா.
சிலம்புல வந்த கற்கள் எல்லாம் சாதாரண கற்கள் இல்ல. என் கணவனோட ரத்த துளிகள் மாணிக்க கல்லா கொட்டுனுச்சு. தலை குனிஞ்சு போனா பாண்டிய மன்னன்.
சரிம்மா. சரிம்மா.
நான் பத்தினியா இருந்த அந்த பாண்டிய கோட்டையை பத்தி எரிச்சு மதுரையை அழிச்சு அந்த இடத்துல என் கணவனை உத்தமன் சொல்லி நீதி காக்க வந்த தெய்வம் தான். அங்கிருந்து திருச்சி தேசம் வந்தேன். திருச்சியில இருந்து ஒரு கிராமத்துக்குள்ள போன செல்லியம்மனை வாய் கட்டி வச்சிருந்தான் ஒரு மாந்திரிகவாதி. அந்த மாந்திரிகவாதியை போய் அவனை சுட்டி எரிச்சு அந்த செல்லிக்கிட்ட எனக்கு என்ன தரேன்னு கேட்கும்போது, என் உனக்கு தான் மொதல் பூஜை, அப்புறம் தான் எனக்கு ரெண்டாவது பூஜை, நான் இருக்க ஆலயத்தை உனக்கு தரேன்னு சொன்னதுனாலதான் அந்த மாயனை அழிச்ச ஒரு மாய மந்திரவாதி பேர் மாயன்.
சரிம்மா.
அந்த அழிச்ச ஊர் தான் சிறுவாச்சூர்.
சரிம்மா. சரிம்மா.
அந்த இடத்துல உட்கார்ந்த பெண் தான் இந்த காளி.
சரிம்மா.
சரி.
மதுரை அழித்து வந்த காளிக்கு மதுரகாளியின் பணிமரணம் சுட்டுனாங்க.
சரிங்க.
சரிம்மா.
பன்னீரா பிறந்த குடும்பத்திலையும் யாரா பிறந்த குடும்பத்திலையும்,
ஐயர்.
ஐயர் பன்னீர் குடும்பம்.
ஆனா அதே மாதிரிதான் இங்க உன் கதை வேற, என் கதை வேற.
சரிம்மா. சரிம்மா.
நீ வந்து என்னையும் ஒண்ணு சேர்க்காத.
நான் உன்னையே படம் இல்லைன்னா கூட உன்னை நினைச்சு அந்த இடத்துல தினம் தினம் கற்பூரம் ஏற்றி கையெடுத்து கும்பிட்டுருக்கேம்மா.
டேய் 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 டேய், கிளிப்பை நம்ம குழப்பக்கூடாது. நீ சாப்பிடுறது மாமிசம், நான் சாப்பிடுறது மாமிசம் கிடையாது.
கிடையாது.
உனக்கு எனக்கும் பல மடங்கு வித்தியாசங்கள் உள்ளது. சிறுகணம் யோசித்து என்னை முடிவெடுத்து சொல், புரியுதா?
சரி, இப்ப நான் என்ன வழி காட்டுறேன் அப்படி நடக்கிறேன், என்ன சொல்றேன், எனக்கு நீ வழி கொடு. எனக்கு எதுக்கும் வழி இல்லாத நான் நிக்கிறேன். நான் இருக்கிற
மதுராவே உனக்கு தரேன், கூட்டிட்டு போறியா? வச்சு அந்த பெங்களூர் தேசத்துல குறி பார்த்து பொழைச்சுக்குங்க ரெண்டு பேரும். கொடுக்கட்டுமா?
இந்த இடத்துல இருக்கிறவங்க என்னம்மா பண்ணுவாங்க?
இப்ப கேக்குறியா? அப்ப கைப்பிடிச்சு கும்பிட்டியே.
இப்போ கைப்பிடிச்சு.
எனக்கும் நீ துணை வரணும்னு கேட்டம்மா எனக்கு.
டேய், நான் மீண்டும் சொல்றேன், உனக்கு துணைக்குதான், உனக்கு வழிதான் காட்ட முடியும்.
சரி, எனக்கு வழி காட்டி விடு, உன் பேரை சொல்லி நான் இது பண்றேன்.
யார் நினைச்சாலும் வர முடியாது.
ஆஹா.
அப்பா, நீ வச்சிருக்கிறது அங்காய், நான் mathurakaali.
ஆமா. ஆமா.
இதுக்கும் அதுக்கும் உருவங்கள் வேற, பூஜை புனஸ்காரங்கள் வேற.
ஆமா.
இது சரிப்பட்டு வராதுப்பா.
சரிப்பட்டு வராது.
ஆனா நீங்க வாக்குல உட்காரன்னு சொன்னா உன்
ஆ.
சரின்னு சொல்லுங்க.
கூட துணையா இருப்பேன்.
சரிம்மா, சரிம்மா.
உன் தெய்வம் தான் குறி எடுத்து உன்னை பாடி சொல்லணும், நான் பாடி சொல்றவன்.
சரிம்மா, ஆகட்டும்மா.
புரியுதா?
சரிம்மா.
அப்போ உன் தெய்வத்தை வருந்து வாரணியம் பண்ணி
ம்.
சரின்னு சொல்லுங்க.
மலையனூர் போ, தியானம் செய்யி, முடி மேல உட்கார வை,
சரிம்மா. சரிம்மா.
சரிம்மா.
அருள் வாக்கு சொல்லு, சொல்ற வாக்கு பலிக்கிற மாதிரி மந்திர வேதங்கள் கத்துக்கோ. கண்ணை மூடி கண்ணை திறந்தா mathurakaali மாதிரி கத்துக்கணும்னு ஆசை இருந்தா உன் அங்காய் கிட்ட நேருக்கு நேரா பேசு.
சரிம்மா. சரிம்மா.
mathurakaali எப்படி விளக்குல உட்காந்து காட்சி தரோம் அது மாதிரி உன் அங்காய் விளக்குல காட்சி தர சொல்லு.
சரிம்மா.
தரமாட்டாடா? எப்படி தருவா? தருவாளா?
வர முடியாது.
அட யாரும் பேசுங்க.
அதுக்கு எனக்கு எல்லாமே எனக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணி கொடுன்னு உன்னை கேட்கறேனே.
வர முடியாதும்மா.
அதுக்கு தான் உனக்கு எல்லாத்தையும் எனக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணி கொடுன்னு கேட்கறேன்.
அடாடா, என்னடா இது
இதான் சொல்லிட்டாங்களேண்ணா.
அதைத்தாங்க இப்ப சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி போய் பண்ணுங்க, இந்த மாதிரி கூப்பிட்டு கேளுங்க அப்படின்னு சொல்றாங்க.
கேக்குறீங்க?
பொக்கிசம் யார் யாருக்கு கிடைக்குமோ பொக்கிசம் அவங்களுக்கு தான் கிடைக்கும்.
ஆமா.
ஆமா,
எல்லாத்துக்கும் பொக்கிசம் கிடைச்சா அது பேர் பொக்கிசம் கிடையாது.
கிடையாது.
கண்டிப்பா.
மதுராங்கிறவன் இப்படிதான் பிறக்கணும்,
ம்.
இப்படிதான் இருக்கு.
இப்படிதான் வளரணும், இப்படிதான்
ஆமா.
ஆமாம்மா.
இருக்கணும், இப்படிதான் தாலி கட்டணும், இப்படிதான் குடும்பம் நடத்தணும்,
ஆமா.
ஆமா.
இப்படிதான் வாழ்க்கையில அருள்வாக்குல உட்காரணும், இத்தனை வயசுல சாகணும், இத்தனை வயசுல பிறக்கணும், இத்தனை வயசுல இந்த ஆத்மா பிரியணும், இத்தனை வயசுல ஊரை காவல் காக்கணுங்கிற சாஸ்திரம் ஏடே எழுதி கொடுத்துருக்குறாங்க.
சரிம்மா.
சரிம்மா.
அது வேற, இது வேற. நீ கொண்டு அந்த ரெண்டையும் ஒண்ணு சேர்த்துறிய. இப்ப நான் கூப்பிட்டா எங்கினி டாக்கினி வருவாங்க, நீ கூப்பிட்டா யார் வருவா?
இல்லைம்மா, வரமாட்டாங்க.
நான் கூப்பிட்டா சக்தி நாங்க நான் கூப்பிட்டு விட்டுட்டு போயிருவேன். நாளைக்கு சக்தி நாங்க வந்து என் கோயில காவலா இருக்கும். நீ கூப்பிட்டா என்ன வரும்?
வராது.
அப்புறம் என்னையும் உன்ன மாதிரி ஆக்கினா நான் எப்படி ஆக்குறது?
முடியாது. அது முடியாது.
ம்.
பிறக்கும் போதே மச்சத்தோட பிறக்கணும்,
ம்.
சரிங்க. ஊங்கொட்டாதீங்க.
சரின்னு
சரிங்க.
சரிம்மா.
கேளுண்ணா.
கையில சூலத்தோட பிறக்கணும்.
சரி.
சரி.
அதுதான் வாழ்க்கை, அதுதான் தெய்வ படைப்பு.
சரி.
சரிம்மா.
நீ தெய்வத்தை கும்பிடலாம், தெய்வத்தை வணங்கலாம், உன் அங்காயை பத்தி குறி சொல்லலாம்.
ம்.
சரின்னு சொல்லுங்க.
சரிம்மான்னு கேளுங்க.
சரி, எனக்கு ஒரு வழி
ஆனா அதை நிரந்தரமா நீ வச்சிருக்க முடியாது.
சரி, எனக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுமா.
முடியாதாம்மா?
எனக்கு
ஒரு பொழப்புக்கு போ,
எனக்கு வழி காமி பொழப்புக்கு.
அப்படி கேளுங்க.
அப்படி கேளு. ஒரு வேலையில உன்னை உட்கார வைக்கிறேன்.
அப்படி கேளுங்க.
ம்.
சரிங்களா?
சரிம்மா.
தெய்வத்தையும் பாரு,
சரிம்மா, ஆகட்டா.
சரிங்க.
பொழப்பையும் பாரு,
ஆ, ஆகட்டும்.
சரிம்மா.
தெய்வத்தையும் பாரு, பொழப்பையும் பாரு.
ஆ, சரிம்மா.
வேலை.